Hello guys, welcome to serial update creation YouTube channel. நம்மளோட யூடியூப் சேனலில் ஒரு சில கதைகள் போடலாம் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து குழந்தைகளின் சாய்பாபான்ற புக்கில் இருந்து மொத்தம் பதினைந்து கதைகள் உள்ளன. அந்த பதினைந்து கதைகளையுமே ஒரு ஒரு கதைகளாக நான் படித்து உங்ககிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ இப்போது குழந்தைகளின் சாய்பாபா கதைகளில் முதல் எபிசோடான பாபாவின் முதல் விஜயம் என்ற கதைகளை கேட்போம் வாருங்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத் மாவட்டத்தில் உள்ள துக்பக்டே கிராமத்தின் தலைவர் சாந்தாபாய் என்பவர் ஒருமுறை அவர் தனது குதிரையை தொலைத்து விட்டார். தேடி தேடி அலைந்தும் எங்கும் கிடைக்கவில்லை. ஒரு வாரம் கழிந்து குதிரையை தேடிக்கொண்டிருக்கும் போது சாலையோரத்தில் அமைதியாக பக்கிரி போல் உடையணிந்த பதினாறு வயது இளைஞனை கண்டார். இந்த அழகான ஒளி பொருந்திய கண்களையுடைய பையன் சாந்தாபாயின் இதயத்தை கவர்ந்தான். சாந்தாபாயின் மனதை புரிந்து கொண்ட அந்த பக்கீரின் பக்கீர் பக்கீர் அவரை சைகை காட்டி கூப்பிட்டு, என்ன தேடிக்கொண்டு இருக்கின்றாய் பட்டேல் என கேட்டார். கூப்பிய கரங்களுடன் அந்த பக்கீரின் அருகில் சென்று, எனது குதிரையை தொலைத்து விட்டேன், இந்த வாரம் முழுவதும் தேடுகிறேன் என்று சாந்தாபாய் சொன்னார். அந்த பக்கிரி மெல்ல சிரித்து கொண்டு, மேலும் ஏன் தேடுகிறாய்? அங்கே பார், உன் குதிரையை முன்வெளிக்கு அந்த பக்கம் மேய்ந்து கொண்டிருக்கிறது என்றார். ஆனால் முள்வேலிக்கு அந்த பக்கம் எதையும் பார்க்க இயலவில்லை. சந்தாபாய் அருகே சென்று பார்த்தார். அடே, குதிரை அமைதியாக மேய்ந்து கொண்டிருந்தது. தற்போது சாந்தாபாய்க்கு பக்தி கலந்த பயம் ஏற்பட்டது. இந்த பக் இந்த இந்த பக்ரி தன்னை எப்படி பட்டேல் என கண்டுபிடித்தார்? முள்வேலிக்கு அந்த பக்கம் மேயும் குதிரை தன்னுடையதே தான் என்று இந்த பையனுக்கு எப்படி தெரியும் என சாந்தாபாய்க்கு ஒரே ஆச்சரியம். பின் இந்த பையனிடம் தெய்வ தன்மையை உள்ளது என சமாதானமடைந்தார். இந்நிகழ்ச்சியை இந்நிகழ்ச்சியை சாந்தாபாய் தனது நண்பர்களிடமும் அக்கம் பக்கத்திலும் சொன்னபோதும் அந்த பையனின் புகழ் துளி என்ன தண்ணீர் மேல் பரவியது போல் பரவியது. சில மாதங்களுக்கு பின் கல்யாண ஊர்வலம் ஒன்று துக்கட்டேயில் இருந்து ஷீரடி சென்றது. அந்த அந்த இளைஞனின் பக்கிரியும் அதனுடைய சென்றார். ஊர்வலம் ஷீரடியில் எல்லை எல்லையை அடைந்த போது அங்கிருந்த கண்டோபா கடவுளை வழிபட நின்றது. கண்டேபா கோயிலின் பூஜாரி மகாஜல்பதி பக்ரியை பார்த்து, ஏ சாய்பாபா வர வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு கூவினார். இந்த பையனுக்கு இந்த பெயர் அமைந்தது கடவுளின் விருப்பமே. இந்த பெயரே அவர் வாழ்நாள் முழுவதும் நிலைத்தது. அந்நாளில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு இருந்தே அந்த பையன் ஷீரடியிலேயே தங்கினார். ஆனால் அவர் உண்மையான பெயர் என்ன, சொந்த ஊர் எது என்பது ஒருவருக்கும் தெரியாது. ஷீரடி மக்கள் வெகு விரைவில் அந்த பக்ரியின் முழுமையான மனிதன் தன்மையை மெல்ல மெல்ல உணர்ந்து அவரின் பக்தர்கள் ஆனார்கள். சில துறவிகள் இந்த மனித கடவுளின் உண்மையான மதிப்பை உணர்ந்தனர். சாது கக்கரீர், இது ஒரு வைரம். ஷீரடியில் நல்ல சந்துஷ்டத்தால் இவரை பெற்றது என்றார். ஆனந்த என்ற சாதுவும் ஒரு இது ஒரு அப அபாரணம். இதன் மதிப்பு உங்களுக்கு வெகு விரைவில் தெரியும் என்றார். மும்பை பூனாவில் இருந்து ஷீரடிக்கு நேராக அரசு பேருந்தில் செல்லலாம். மன்மாட் கோபர்கர் வரை ரயிலில் சென்று மத்திய ரயில்வே பின் அங்கிருந்து பஸ்ஸில் செல்லலாம். சாய்பாபா முதன் முதல் ஷீரடி வந்த பொழுது அந்த அவள அது அவ்வளவாக தெரியாத வளர்ச்சியை புறதாக கிராமம். ஆனால் பாபாவின் புகழ் எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பித்தது. பின் ஷீரடியும் வளர்ந்து முன்னேற்றியது. பன்னட்பூர் இப்போல் இது அது ஒரு பெரும் யாத்திரிக ஸ்தலம் ஆகிவிட்டது. பல்லாயிரம் கணக்கானோர் பாபாவின் சமாதியை தரிசிக்க வர வருடா வருடம் செல்கின்றனர். பாபா உயிரோடு இருந்த பொழுது பக்தர்கள் எந்த இனிய அனுபவத்தை பெற்றார்களோ அப்படியே இன்றும் பெறுகின்றனர். எண்பத்தி ஓரு ஆண்டுகள் முன் பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சமாதி அடைந்தார். இனி பாபாவின் மாபெரும் பொறுமையாயும் பெருமையையும் பக்தர்களின் உண்மையான அனுபவங்களையும் பார்ப்போம். இனி இனி அடுத்த அத்தியாய அடுத்த எபிசோட்ஸ் இந்த எபிசோட் இதோட முடிகிறது. அடுத்த எபிசோடை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் நான் வந்து ஃபோன்லேயே தான் ரெக்கார்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ என்னை மன்னிச்சிடுங்க. ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் ஒரு சில மாதிரி தப்பு தப்பாகவும் படிச்சிருக்கலாம், இல்லை ஒரு சில இடத்துல ரெண்டு தடவை படித்த மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் போக போக ட்ரை பண்ணி அதை ரிடியூஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.